Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோருக்குமே பிடித்தமான பாஸ்தா தாங்க பண்ணியிருக்கிறோம். அதுவும் செம்ம டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம்.
இரநூறு கிராம் பாஸ்தா எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு குடமிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய சைஸ் கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த பாஸ்தாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயிலும் விட்டுக்கலாங்க. பாருங்கள், தண்ணி ஒரு கொதி வந்தால் பிறகு நம்ம பாஸ்தாவை சேர்த்துட்டு ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒம்பது நிமிஷத்துக்கு நல்லா வேக விடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்தால் போதும். இப்போ இதை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயத்தை சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டேவும் வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் ப வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்துட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு மூடி வச்சு நல்லா வேக விடலாம். சீக்கிரமாகவே நம்மளுக்கு வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ கேரட்டுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கு அப்புறம் தான் நம்ம குடமிளகாய் சேர்க்கணுங்க. முதலே குடமிளகாய் சேர்த்துடக்கூடாது. குடமிளகாய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு வதக்கிக்கிட்டால் போதுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பு சேர்த்துட்டு பொறுமையாக நல்லா வதக்கி விடலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் மேகி மசாலா வந்து ஒரு பாக்கெட் எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு பாக்கெட்டுமே சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா பாஸ்தா, அதையும் சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிடணும். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லிச்செடி மேலே தூவி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி கலந்து நல்லா கரைச்சி சேர்த்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூனுக்கு தண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும் போது இதோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே போல் சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள்.
கார்ன்ஃப்ளவர் சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டால் போதுங்க. நம்மளுக்கு சூப்பரான சுவையான பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.